சபையார் எல்லாரையும் நோக்கி, மோசே யாரை பார்த்து சொல்றாரு? சபையார் எல்லாரையும் பார்த்து. நல்லா கவனிங்க, ஒரு தனி மனிதனுக்கு அல்ல, டோட்டல் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அதாவது தேவ பிள்ளைகளுக்கு மோசே சொன்ன ஒரு ஆவிக்குரிய காரியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எழுப்புதலை பேசாத நபர்கள் இல்லை. எழுப்புதல் எழுப்புதல் என்று அதிகமாய் பேசுகிறார்கள். அல்லேலூயா. திடீர்னு ஒரு நோட்டீஸை பார்த்தேன், கடைசி கால எழுப்புதல் கூட்டங்கள். ரொம்ப நல்லது. Praise the Lord. அந்த எழுப்புதல்ங்கிறதுக்கு பஞ்சமே கிடையாது. ஒரு நாள் ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, எழுப்புதல்னா ஒன்றும் பைபிளில் அப்படிலாம் ஒரு வார்த்தையே கிடையாது அப்படிலாம் சொன்னார். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அதெல்லாம் நமக்கு முக்கியம் அல்ல. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? எழுப்புதல் வந்தால் என்ன நடக்கும்? எழுப்புதல் எதற்கு பெயர் தான் எழுப்புதல்? எழுப்புதல் என்றால் ஆவியில நிரம்பி கையை தட்டி அப்படியே கீழே விழுறதுக்கு பேரு எழுப்புதல் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது இல்லை. அல்லேலூயா. சரி, இப்போ சபையாரை பார்த்து மோசே சொல்லுகிறார், ஐந்தாவது வசனம், உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள். மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்னவென்றால் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறார். அல்லேலூயா. என்ன கொடுக்குறாரு? என்னென்னலாம் ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பட்டியல். அதுல என்னெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்களே அதை வாசிச்சு பாருங்க, கீழே உங்களுக்கு அது தெளிவாக புரியும். ஆமென். Praise the Lord. என்னென்ன கொண்டு வர வேண்டும்? அந்த ஐந்தாவது வசனம் பாருங்க. காணிக்கை என்னவென்றால், ஒன்று, பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும். அதாவது அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு வேண்டிய மேனுஃபேக்சரிங் பொருட்கள், அந்த மெட்டீரியல், அதை அவங்கவுங்க கொண்டு வரணும்னு ஒவ்வொன்றா சொல்றார். சொல்லிட்டு சொல்றார் பாருங்க, அதுக்கு தோள்கள் வேணும், அப்புறம் சித்தி மரம், அப்புறம் விளக்குக்கு எரிய வேண்டிய எண்ணெய், அப்புறம் அபிஷேகத்துக்கு வேண்டிய அந்த பரிமள தைலம், அப்புறம் அந்த வாசனை வர்க்கங்கள், தூப வர்க்கம், கந்த வர்க்கம், இப்படி ஒவ்வொன்றா கேட்கிறார். அப்புறம் ஒன்பதாவது வசனத்துல ஆசாரியனுடைய ஏபோத்திலும், அந்த ஏபோத்துனா என்னன்னு தெரியுமா? தெரியலையா? ஆசாரியனுடைய வஸ்திரம், அந்த முழு அங்கி போட்டிருக்காரு இல்லையா, அதுக்கு பேர் தான் ஏபோத். இப்படி ஒவ்வொன்றாக சொல்றார்.
ஒன்பதாவது வசனம், ஆசாரியனுடைய ஏபோத்தின் மார்பதக்கத்திலும் பதிக்கத்தக்க கோமேதகம் முதலிய ரத்தினங்களுமே. இதையெல்லாம் கேட்டுட்டு சொல்றாரு. பத்தாவது வசனம், உங்களில் ஞான இருதயமுள்ள அனைவரும் கர்த்தர் கட்டளையிட்டவைகளை எல்லாம் செய்வார்களாக. அங்க இருக்கிற எல்லா அந்த செட்டப்புக்கான அத்தனையையும் யாராவது ஒரு ஃபாரினர் கொடுப்பாங்களா அப்படின்னு என்ன பண்ணல மோசே. எந்த நெட்லையாவது நோண்டிக்கிட்டு யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்க, எங்க ஊழியத்துக்கு இவ்வளோ தேவை இருக்குன்னு சொல்லலை. யாரை தான் நோக்கி சொன்னாரு? அந்த சபையாரை பார்த்து இவ்வளோ தேவைகள் இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்றார், என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you Holy Spirit. பத்தொன்பதாவது வசனம், பரிசுத்த ஸ்தலத்திலே ஆராதனை செய்வதற்குரிய வஸ்திரங்களையும் ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அப்புறம் அவன் குமாரரின் வஸ்திரங்களையும் அவர்கள் செய்ய கடவர்கள். நீங்க செஞ்சு கொண்டு வரணும் அப்படின்னு யார்கிட்ட சொல்றார்? இருபதாவது வசனம், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரையும், நல்ல விசுவாசிகள் இல்லையா, நல்ல இஸ்ரவேலர்கள் தானே. இதை கட்டளையிட்டது கர்த்தர். அதனால்தான் மோசே சொல்லும் போது கர்த்தர் கட்டளையிட்ட யாவையும் என்ன பண்ணுங்க, கொண்டு வாங்க. இத்தனை தேவைகள் இருக்கிறது இந்த ஊழியத்துக்கு, இந்த பலிபீடத்துக்கு, இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் திரைகளுக்கு, அதுக்கு வேண்டிய மூடிகளுக்கு, அந்த பலிபீடத்தின் கால்களுக்கு, இப்படி ஒவ்வொன்றாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அத்தனைக்கும் அந்த ஆசாரியனின் உடை, அவனுடைய பிள்ளைகள் ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்களா இருக்கிறபடியினால் அவர்களுக்கு வேண்டியது அத்தனையும் கொண்டு வரணும்னு சொன்ன உடனே ரொம்ப மோசமான நம்மளை விட, நம்மளை மாதிரின்னு வச்சுக்கலாம், நம்மளை விடன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை விட மோசமானவங்க இந்த உலகத்திலேயே கண்டிப்பா எங்கேயுமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கொஞ்சம் நல்லவங்க போல. இந்த பிரசங்கத்தை அவர் சொன்னார் பாருங்க, சபையாரை கூப்பிட்டு உடனே என்ன பண்ணாங்களாம்? வாசிங்க இருபதாவது வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேயின் சமூகத்தை விட்டு, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓயா, நாங்கெல்லாம் என்ன செய்யறது, ஊழியத்துக்காது, ஆசரிப்பு கூடாரத்துக்காது, அந்த ரெண்டு மனசாவே இருக்கிறது. அப்படியே Praise the Lord. எல்லாம் போயிட்டான். கீழே வாசிங்க. இப்போ ஒரு அங்க ஒரு சம்பவம் நடக்குது. பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக.
இந்த காணிக்கை செலுத்துவதற்கு, ஊழியத்தை தாங்குவதற்கு எல்லாராலையும் முடியாது. ஏன்னா சிலருடைய இருதயங்கள் இதை கேட்ட உடனே என்ன பண்ணிடுது? இங்கேயே நிறைய பேர் நீங்க உட்கார்ந்து இருக்கலாம், ஆனா நீங்க எழுந்திருச்சு போகலை என்பது உங்கள் சரீரம் மாத்திரம்தான். பலருடைய சிந்தை இப்பவே போச்சு. அன்னைக்கு எப்படி ஜனங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டபோது என்ன பண்ணாங்களாம்? புறப்பட்டு போய்விட்டார்கள். இங்கேயும் பிரசங்கம் கேட்கணும் வந்த பலருடைய சிந்தைகள் இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வெளியிலே போயிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் விரும்பவில்லை. இந்த செய்தியை கேட்டபோது எல்லாரும் புறப்பட்டு போய்விட்டார்கள். மோசே சொன்ன அந்த வார்த்தையை கேட்டபோது ஜனங்கள் புறப்பட்டு போய்விட்டார்கள். ஊழியத்தை குறித்த எண்ணமற்றவர்களாய் போனார்கள். அங்கிருந்து எகிப்திலிருந்து கொண்டு வந்த தேவன் தம்முடைய ஜனங்களாய் பார்த்த அந்த ஜனங்களிடத்துல தான் கேட்க முடியும். அவர்களுக்கு வேண்டிய ஆலயத்தை போய் மீதியானியரிடத்திலேயோ எகிப்தியரிடத்திலே கேட்க முடியாது. நீங்கள் தான் அதை செய்ய வேண்டும். உடனே நாங்களே நாடோடி அப்படின்னு போயிட்டாங்க. ஆனா கர்த்தர் யாருடைய இருதயத்தை எழும்ப பண்ணினாரோ அவர்களுக்குள்ளே உற்சாகம் வந்தது. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவங்க என்ன பண்றாங்க? Praise the Lord. இருபத்தி ஒன்று, பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்களுடைய ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். இப்போ இருபத்தி ரெண்டாவது வசனம் தொடர்ந்து அப்படியே கவனிப்போம். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும். ரைட், இப்ப ஒவ்வொன்னா கொண்டு வர ஆரம்பித்தாங்க. கீழே அடுத்த வசனம் பாருங்க, இது ரொம்ப முக்கியமான வசனம். இந்த எழுப்புதல் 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 என்று சொல்லப்படுகிற வார்த்தை இன்னைக்கு பல இடங்களில பார்க்கிறோம். எழுப்புதலின் திருச்சபைங்கிறாங்க, எழுப்புதலின் ஊழியங்களுங்கிறாங்க, எழுப்புதலின் கூட்டங்களுங்கிறாங்க. ஆனா உண்மையா எழுப்புதல்னா என்ன தெரியுமா? எழுப்புதல் வந்தா சபை எப்படி இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாசிங்க அந்த வசனத்தை. இருபத்தி ஆறு. எந்த ஸ்திரீகளுடைய இருதயம்
ஞானம் எழுப்புதல் அடைந்ததோ.
என்ன ஆச்சா? எழுப்புதல் அடைந்ததோ. இந்த எழுப்புதல் என்கிற வார்த்தை, எங்க திருச்சபையில எழுப்புதல் வேணும், எங்க தேசத்துல எழுப்புதல் வேணும்னு கேட்கிற அநேகர் உண்டு. இந்த எழுப்புதல் வந்தா என்ன நடக்கும்? யாருடைய இருதயங்கள் எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிர்களை திரித்தார்கள். அப்புறம் ஏபோத்திலும் மார்பகத்திலும் பதிக்கும் கோமேதக முதல முதலின ரத்தினங்களையும் பரிமள வர்க்கங்களையும் விளக்கு எண்ணெயையும் அபிஷேக தைலத்தையும் சுகந்த வர்க்கத்தையும் தூபத்துக்கு வேண்டிய அவைகளையும் கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. இருபத்தி ஒன்பது.
செய்யப்படும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த வேலைக்குரியவைகளை கொண்டு வர. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எழுப்புதல் வந்தா என்ன ஆகும்? மோசே எதை செய்யணும்னு சொல்லி கேட்டாரோ அவைகளுக்குரியவைகளை கொண்டு வருகிறவர்களாய் அவர்கள் மாறினார். அதான் சொல்லுது பாருங்க, மோசே அந்த இருபத்தி ஒன்பது, செய்யப்படும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த வேலைக்குரியவைகளை கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் இருதயத்திலே உற்சாகம் அடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை. That is a revival. எழுப்புதல்னா என்ன? எழுப்புதல்னா என்ன? என்ன சொல்லுது? எழுப்புதல் அடைந்தால் மனப்பூர்வமா என்ன பண்ணுவாங்க? அப்பனா எழுப்புதல் இன்னைக்கும் வராது. இனிமே இந்த காலத்துல இனிமே என்னைக்குமே என்ன பண்ணாது எழுப்புதலே. ஆமா தானே? எழுப்புதல் வருமா? தெரிஞ்சுக்கிட்டா வந்துடும். நம்ம தான் கேட்டுக்கிட்டோம், எழுப்புதலே எங்கள் வாஞ்சை. இன்னைக்கு எல்லா சபைகளும் இந்த எழுப்புதலுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எழுப்புதல்னா என்னன்னே இவனுக்கு தெரியாது. எழுப்புதல்னா எழுப்புதல் அடைஞ்சிட்டாயா, அதான் எழுப்புதல். எழுப்புதல் வந்தாலும் வேற மாதிரிலாம் பேச மாட்டான். மோசே அப்படி மோசே இப்படிலாம் சொல்ல மாட்டான். கேட்ட உடனே எழுப்புதல் வராது இருந்த உடனே எல்லாம் ஓடிட்டான். எவன் இருதயத்துல எழுப்புதல் வந்ததோ, எந்த ஸ்திரீகளின் இருதயத்துல எழுப்புதல் வந்ததோ, எந்த ஆண்களின் இருதயத்துல எழுப்புதல் வந்ததோ, அவங்க என்ன பண்ணாங்க? அந்த வசனத்தை இருபத்தி ஒன்பது பாசிங்க. செய்யும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த வேலைக்குரியவைகளை கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள் தங்கள் இருதயத்தில் உற்சாகமடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை. ஆமா, ஏன்னா இவங்க யாரு? இதைத்தான் சொல்லுது இருபத்தி ஆறுல, எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ. இந்த எழுப்புதல் வந்துவிட்டால் சபைகள் குறைகளோடு நிற்காது. ஆசரிப்பு கூடாரம் பெண்டிங்கா இருக்காது. இந்த எழுப்புதல் அடைந்து விட்டால் ஆசரிப்பு கூடாரம் இல்லாமல் இருக்காது. இந்த எழுப்புதல் அடைந்து விட்டால் எதையும் திருச்சபைகள் செய்து முடிக்கும். இந்த எழுப்புதல் வந்தவங்கெல்லாம் பொறாமப்பட்டு போக மாட்டாங்க. இந்த எழுப்புதல் வந்தவங்க வேற மாதிரி பேச மாட்டாங்க. அல்லேலூயா. இந்த எழுப்புதல் வராத வரைக்கும் இவங்க முறுமுறுப்பாங்க. அது வரைக்கும் அவங்க கையில இருந்ததுதான். ஆனா மோசே கர்த்தர் சொன்னதை சொன்னார். நம்முடைய ஆசரிப்பு கூடாரத்துக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும். இதுக்காக போய் நம்ம எகிப்துல போய் கேட்க முடியாது. கர்த்தர் இவங்க கிட்ட சொல்லுன்னு சொன்னார், சொல்லியாச்சு. ஆனா எழுப்புதல் அடையாத வரைக்கும் என்ன பண்ண மாட்டான்? ம், ம், ம்.
உண்மையா எழுப்புதல்ங்கிறது இப்ப புரிஞ்சுக்கோங்க, கை தட்டுறதோ உருள்றதோ பெருள்றதோ அந்நிய பாஷை இல்ல. எழுப்புதல் என்பது வேற ஒண்ணும் இல்ல, ஜனங்களுக்குள்ள எழுப்புதல் வந்தது. ஆண்டவருக்காக காணிக்கைகளை செயல்படுகிறவர்களாய் கொண்டு வருகிறவர்களாய் மாறினார்கள். அல்லேலூயா. இதுக்கு பேர் தான் எழுப்புதல். ஆமென். சபைக்கு எழுப்புதல் வேணுமா வேணாமா? அப்படின்னா அப்படிப்பட்ட எழுப்புதலே எங்களுக்கு வேணாம், அப்படிதானே? கண்டிப்பா நீ பரலோகமே போக மாட்ட. ஏன்னா எதுவும் யாரோடது இல்லை. ஆமென். மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வு முடியும் தன்னால். சிக்ஸ் எயிட் தபலா. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வு முடியும் தன்னாலே. புழுக்களுக்கு இரையாக புழுதியிலே விதைத்திடுவா மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. ஹல்லேலூயா. ஆண்டவருக்காகவே நம்மை படைத்தார். அவருக்காக வாழாத இந்த வாழ்க்கை வேற யாருக்காக? ஒரு நாள் ஆண்டவர் கேட்பார், நீ எனக்காக என்ன செய்தாய்? நான் ஏன் உனக்காக பரலோகத்தை தர வேண்டும்? எனக்காக நீ என்ன செய்தாய்? நான் ஏன் இந்த பொன்னான நகரத்தை உனக்கு தர வேண்டும்? வேதம் அதன் அதை பற்றி சொல்லுகிறது, பரலோகத்தை குறித்து. அதன் வீதிகள் எங்கும் பசும் பொன்கள், அதன் சுவர்கள் எல்லாம் ரத்தினங்கள். அங்கே வேதனை இல்லை, அங்கே அழுகை இல்லை. அவைகள் மிகவும் அழகாய் கட்டப்பட்டிருக்கிற, மணவாளனுக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற, மணவாட்டிக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு மாபெரும் இடம். அந்த இடத்திலே போய் சேர்வதுதான் நம்முடைய கனவு, நம்முடைய லட்சியம். அதை நீ பெற்றுக்கொள்ள நீ எந்த வகையில் தகுதியாயிருக்கிறாய்? நான் சபைக்கு வந்தேன், அது தகுதி இல்லை. அல்லேலூயா. சபைக்கு வந்து பிரசங்கத்தை கேட்டு போவதுக்கு பேர் தகுதி இல்லை. நீ என்ன செய்தாய்? உனக்குள்ளே என்ன வந்தது? நீ ஆண்டவருக்காய் செய்தவைகளை நீ சொல்லுன்னு கேட்பார். Praise the Lord. நான் என் பிள்ளைகளை பார்த்து கேட்டேன், உனக்காக நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், உனக்காக நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், உனக்காக நான் ஜெபம் பண்றேன், உனக்கு ஸ்கூலுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்னா வர்றேன், உனக்கு நோட்டு புக்கும் வாங்கி கொடுக்குறேன், நீ எனக்கு என்னடா செஞ்சிருக்கிற? ஹலோ, ஏசாமி ஒரு நாள் உன்னையும் பார்த்து கேட்பார், என் ஜீவனையே உனக்கு கொடுத்தேன். அவர் சொல்வார், கேவலமா உனக்காக ஒண்ணு கூட கொடுக்கறது இந்த உலகத்துல எவனும் கிடையாது. ஆனா என் நேச குமாரன் இயேசு கிறிஸ்துவை நான் உனக்காய் அனுப்பினேன். அவர் உனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், வேதனை அனுபவித்தார், அவருடைய ஜீவனையே கொடுத்தார். நான் உனக்காக பரலோகத்தை ஆயத்தம் பண்ணினேன், நீ எனக்காய் பூமியில என்ன செய்தாய்? நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ண வேண்டியது எல்லார் மேலும் விழுந்த கடமை. நீ என்ன செய்தாய் ஆண்டவருக்காக? நான் உமக்காய் வாழ்ந்தேன்னு எதை வச்சு சொல்ல போறோம்? உனக்காய் சிலுவை சுமந்த ஆண்டவருக்கு நீ என்ன செய்ய போகிறாய்?
ஜீசஸ். என் அன்பு தேவ பிள்ளையே, தயவு செஞ்சு சுயம் நம்மை விட்டு மாறட்டும். சுயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இந்த நாளில் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். இதுவரைக்கும் உனக்காக, உன் மனைவிக்காக, உன் பிள்ளைகளுக்காக என்று சொல்லி நீ செயல்படுகிறாய், உழைக்கிறாய், சேர்த்து வைக்கிறாய். ஆண்டவருடைய ராஜ்யம் இந்த பூமியில கட்டப்படுவதற்கு நீ எந்த அளவிற்கு நீ பிரயோஜனம், how to you are a useful in our ministry, நீ எந்த வகையில் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு பயனுள்ளவனாய் பயனுள்ளவளாய் இருக்கிறாய். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார், எந்த விதத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எவ்வளோ டைம் ஒன் டே நம்ம ஆண்டு கொடுக்கிறோம். என் ஜீவனின் பலனானவர் என்று சொல்லுகிறோமே, இந்த ஜீவன் உடலுக்குள் ஒட்டி இருப்பதற்கு யார் காரணம்? ஒரு செகண்ட் முடிந்து விட்டால் அடுத்த நாள் அறிவிப்பு தூக்கி அடக்கம் பண்ணிவிட்டு விடுவார்கள். சில நாட்களிலே மறந்துவிடும் இந்த உலகம். ஆனால் தனியாய் போய் நிற்பாய், நிர்கதியாய் நிற்க வேண்டிய நேரம் வரும். ஆசை கணவன் அருகில் இருக்க முடியாது, ஆசை மனைவியும் நம்பின பிள்ளைகளும் இருக்க முடியாது. ஆண்டவர் உன்னை இறுதியாய் எச்சரிக்கிறார். யாருக்காய் வாழப்போகிறாய்? ஒரே ஒரு வாழ்க்கை. சீமா என்ன? நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் நான் ஓடுகிறேன், ஆசையுடன் நான் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம். நான் ஆண்டவரை பார்த்து கேட்கிற ஒன்றே ஒன்றுதான், எங்க திருச்சபையில் அந்த எழுப்புதல் வராதா? தனக்காக வாழணும்னு குடும்பத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நிலைமைகள் மாறாதா? எனக்கு எதோ பேசுகிறோம்.
தேவனுடைய பாதத்துல ஊற்றின தைலத்துக்கு யூதா சொன்னான், இதை விற்று முன்னூறு பணத்திற்கு விற்று தரித்திரத்திற்கு கொடாமல் போனது என்னன்னு உபதேசம் பேசினான். இங்கேயும் உட்கார்ந்து கொண்டு உனக்கு தெரிந்ததெல்லாம் உபதேசம் என்று நினைத்து நீ பேசிக் கொண்டிருப்பாயானால் ஒரு நாள் நியாய தீர்ப்பினால் வரும். அப்பொழுது உன் உபதேசம் எடுபடாது, உன் பிரசங்கம் எடுபடாது. நாம் கேட்க மாத்திரமே தான் முடியும். தயவு செய்து நம்முடைய ஞானம் குறைவுள்ளது, நம்முடைய ஞானம் குறைவுள்ளது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இன்னைக்கும் எழுப்புதல் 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 என்று பேசுகிற சபைகள் எழுப்புதல் என்றால் என்னவென்றே தெரியாமல் போய்விட்டது. உண்மையான எழுப்புதல் வந்தால் நமக்காய் வாழாமல் எல்லாவற்றையும் அவருடைய ராஜ்யத்துக்காய், இந்த பூமியில் அவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காய் நாம் மாறிவிடுவோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் திருச்சபைக்குள்ள வேண்டும். எஸ் ஆண்டவரே, எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடலாம். எங்க திருச்சபை இப்படிப்பட்ட சபையா இருக்கிற வரைக்கும் ரிவைவல் வராது. நாங்க ஒரு கோடி ஆத்துமாக்களை உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராகி நடத்த விரும்புகிறோம். ஒரு மாற்றம் வரணும் ஆண்டவரே. அதுக்கு எங்களை தகுதிப்படுத்தும், எங்க திருச்சபையை தகுதிப்படுத்தும். சுயமா எங்களுக்கு என்று வாழ்கிற வாழ்க்கை வேணாம் ஆண்டவரே. நீர் பார்த்துக் கொள்வீர் என் பிள்ளைகளை, நீர் பார்த்துக் கொள்வீர் என் மனைவியை. எப்படியும் உம்முடைய ராஜ்யம் கட்டப்படவே நான் விரும்புகிறேன். அதற்காக என்னையே நான் இழக்கவும் விரும்புகிறேன். என்னுடையவைகள் எல்லாம் உம்முடையவைகள் ராஜா. அந்த ரிவைவல் இன்னைக்கு எங்க சபையை பிடிக்கட்டும். மோசே பேசின போது எழுந்து போன கூட்டமாயிராமல் ஞான இருதயம் உடையவர்களாய் திரும்ப எழுப்புதல் அடைந்து திரும்பி வந்து செயல்பட்ட கூட்டமாய் இந்த திருச்சபை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.